ஸ்ரீ மாத்திரை நமக. நம்ம அன்பர்கள், நம்ம சப்ஸ்கிரைபர்கள் எல்லோரும் நிறைய பேர் கேட்டுட்டே இருந்த ஒரு விஷயம் என்னன்னா, எங்கள் வீட்டில் வந்து பொண்ணு இருக்குது, மாப்பிள்ளை இருக்குது, அவங்களுக்கு கல்யாணம் முடியல, அதுக்கு வரன் பார்க்கலான்னு பார்த்தா ஒரு ஜாதகம் கூட கிடைக்கவே மாட்டேக்கு, அதுக்கு என்ன சார் பண்ணலாம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டதுனால வாராகி மேட்ரிமோனி டாட் காம் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டை நம்ம உருவாக்கியிருக்கோம். இது முழுக்க முழுக்க பதிவு கட்டணம் இலவசம். இதில் நீங்கள் ஏதாவது பதிய நினச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் யாராவது வரன் பார்த்துட்டு இருந்தா, பையனுக்கோ பொண்ணுக்கோ இருந்தால் நீங்கள் பதியலாம். இது சம்பந்தமான முழு விவரங்களும் இந்த கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரை தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு முழு விவரங்களும் அனுப்பி வைக்கப்படும். நன்றி. ஸ்ரீ மாத்திரை நமக. அம்பாளுடைய அனுகிரகத்தால் இந்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. நம்முடைய Srividya Channel நேயர்கள், நம்ம நண்பர்கள், நம்முடைய ஆலய பக்தர்கள் எல்லோரும் கேட்டுட்டே இருக்க ஒரு விஷயம் என்னென்னா, வரலட்சுமி பூஜை வந்து நாங்கள் பண்ணுறோம். அதாவது வரலட்சுமி நோன்பு இருக்கிறோம். அந்த வரலட்சுமி நோன்பு அன்று எந்த நேரத்தில் நம்ம பூஜை செய்ய வேண்டும், எந்த நேரத்தில் பூஜை செஞ்சால் அந்த பூஜை பண்ண பலன் எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதான் நிறைய பேர் கேட்குற கேள்வி. வரலட்சுமி விரதம், அதாவது வரலட்சுமி நோன்பு என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தோம்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று, மாதாந்திர வெள்ளின்னு சொல்லக்கூடிய மாதாந்திர வெள்ளி அன்று வரக்கூடியதான் வரலட்சுமி விரதம். இந்த வரலட்சுமி விரதத்துக்கான பூஜை செய்யக்கூடிய உகந்த நேரம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை இந்த நேரத்தில் நம்ம பண்ணலாம் பூஜை. இன்னொரு மற்றொரு நேரம் அப்படின்னு பார்க்கும்போது காலை ஒம்பது மணியிலிருந்து பத்து இருபத்தைந்து மணி வரை. இல்லைங்க நாங்கள் மாலையில் பூஜை பண்ணுறோம்னா, ஏன்னா பெரும்பாலான விஷயங்கள் மாலையில் செய்ய வேண்டிய பூஜை தான். வரலட்சுமி நோன்பு, வரலட்சுமி விரதம் மாலையில் தான் பண்ணணும். ஒரு சில பேர் வேலை காரணமாக காலையில் பண்ணுவாங்க, அவங்களுக்காக தான் அந்த டைம் சொன்னேன். ஸோ மாலையில் எப்போ பண்ணணும் அப்படின்னா இரண்டு நேரங்கள் இருக்கிறது. மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, six P M to seven P M. மற்றொரு நேரம் இரவு எட்டு டு ஒம்பது சுக்கிரஹோரையில் எட்டு மணியிலிருந்து ஒம்பது மணி வரை. இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே நல்ல நேரங்கள். சில வீடியோக்கள்லாம் லக்னத்தை வச்சு போட்டிருப்பாங்க. அதில் லக்னம்ங்கிறது முகூர்த்தங்கிறது, அது திருமணம் முக்கியமான காரியங்களுக்கு லக்னத்தை வைத்து பார்க்க வேண்டும். நாம் இப்போ கொடுத்துருக்குது சுப வேலைகள், சுப நேரம். அதாவது ஒரு சுபத்தை செய்வதற்கான சுப வேலைங்கிறது காலை ஆறு மணியிலிருந்து ஏழு இருபத்தைந்து மணி வரை, காலை ஒம்பது மணியிலிருந்து பத்து இருபத்தைந்து மணி வரை, மாலை ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரை, இரவு எட்டு மணியிலிருந்து ஒம்பது மணி வரை. இந்த நேரங்களில் நீங்கள் பூஜை செய்யலாம். கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது அம்மா வரணும் நம்ம வீட்டுக்குன்னு பிரார்த்தனை பண்ணுங்க. நிறைய பேர் செய்கிற விஷயம் என்னென்னா, அவங்க ஆட்டுக்கு பூஜை பண்ணிட்டு எல்லாருக்கும் இந்த வளையல், இந்த தாலி, இந்த சட்டை துணி, சேலை இதெல்லாம் கொடுத்துட்டு பிரசாதத்தை சாப்பிட்டு போயிடுறாங்க.
பூஜை முடிந்தவுடன் ஒரு பத்து நிமிடம் ஒரு இருபது நிமிடம் நாள் உட்கார்ந்து அம்பாளுடைய பாடல்களை பாடணும். லட்சுமியோடைய பாடல்கள், குறிப்பாக லட்சுமி அஷ்டகத்தை பாடணும். நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீபீடே சுரபூஜிதே சங்கு சக்கரகதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே அப்படின்னு லட்சுமி அஷ்டகத்தை பாடணும். ஏக காலே படை நித்யம் மகா சத்ரு விநாசனம். ஒரு முறை பாடினா சத்ரு விநாசம் ஏற்படும். துவிகாலம் எப்படே நித்யம் தனதான்ய சமந்தித திரிகாலம் எப்படே நித்யம் மகாலட்சுமீர் பவே நித்யம் பிரசன்ன வரதா சுபா. மகாலட்சுமீர் பவே நித்யம் பிரசன்ன வரதா சுபா. இந்த மகாலட்சுமி அஷ்டகத்தை பாடினால் அம்மா உங்க முன்னாடி பிரசன்னம் ஆவாள், லட்சுமியை நீங்க பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படிப்பட்ட லட்சுமி அஷ்டகத்தை பாடணும், கனகதார சோஸ்திரம் பாடணும். ஒண்ணுமே தெரியலனாலும் லட்சுமி நமக லட்சுமியை போற்றி அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து சொல்லலாம். கூட்டு வழிபாடுக்கு சக்தி அதிகம். அதனால யார் வீட்டிலனாலும் பூஜை பண்ணீங்கன்னா அவசியம் செய்ய வேண்டியது லட்சுமியை பாடுங்க, பிரார்த்தனை பாடல் பாடுங்க. பூ மாலை வாடிரும் பாமாலை வாடாது. அதனால பாடல் பாடுறது ரொம்ப சிறப்பு. ஏற்கனவே நம்ம வரலட்சுமி விரதத்தை பற்றி ஒரு வீடியோ வெளியிட்டுருவோம். அது நீங்கள் ஒருவேளை பார்க்கல அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், அதில் பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் உறவினர்களும் பார்த்து பலனடைய ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய Srividya Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. ஸ்ரீ மாத்ரே நமக. நமது சப்ஸ்கிரைபர்கள் நம்ம அன்பர்கள் எல்லோரும் பயன்படணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட தெய்வீக பொருட்கள் ருத்ராட்சம், தாமரமணி மாலை, கருங்காலி மாலை, ஸ்படிக மாலை, கோமதி சக்கரம், மகாலட்சுமி சோழி, அஞ்சனைக்கல், அரகஜா, புனுகு, இப்படி தெய்வீக பொருட்கள் எல்லாருக்கும் கேட்குறாங்க. அவங்களுக்கு நம்மால முடிந்த அளவு குறைந்த லாபத்துல, ரொம்ப விலை இல்லாம இந்த சரியான விலையில எல்லாரும் கொடுக்கணும் அப்படிங்கிற உயர்ந்த நோக்கத்தோட நம்ம எல்லா பொருட்களும் விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த பொருட்கள் உங்களுக்கு தேவையாக இருக்கு, அது சுத்திகள் செய்து பூஜைகள் செய்து நியாயமான முறையில் தர்மமான முறையில் கரெக்டாக உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா எங்கிட்ட இருக்கக்கூடிய பொருட்களோட விலைப்பட்டியல் உங்களுக்கு அனுப்புவோம். அந்த விலைப்பட்டியலை நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பொருள் வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தபால்லையோ கொரியர்லையோ பார்சலாவோ உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரில் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தெய்வீக பொருட்கள் வேணும் அப்படின்னு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா நாங்கள் உங்களுக்கு விலைப்பட்டியல் அனுப்பிச்சு அந்த பொருட்களை நீங்கள் பார்த்து வாங்கிக்கலாம். உங்களுக்கு தேவை இருந்தால் இந்த கீழே இருக்கக்கூடிய நம்பரை வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.